வணக்கம். ஆபாச படங்களை பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பது சமூகத்தில் அச்சத்தை விதைத்திருக்கின்றது. அதிலும் பிள்ளைகள் ஆபாச படங்களை பார்ப்பது பெற்றோரை மிகுந்த கவலைக்குள்ளாக்கியுள்ளது. அத்தகைய நடவடிக்கைகளிலிருந்து தங்களது பிள்ளைகளை எப்படி மீட்பது என்று தெரியாமல் பெற்றோர்கள் விழி பிதுங்கி நிற்கின்றார்கள். பிள்ளைகளை அதிலிருந்து எளிதாக மீட்டுவிடலாம் என்று பிரபல பாலியல் நிபுணர் doctor டி காமராஜ் நம்பிக்கை அளிக்கின்றார். அது குறித்து இந்த வீடியோவில் விளக்குகின்றார். பாலியல் பாடத்தின் ஐந்தாவது பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆபாசமற்ற இந்த அறிவியல் பதிவை தொடர்ந்து பாருங்கள்.
சரி, இந்த சுய இன்பம்ங்கிறது இயற்கையானதா? இந்த உந்துதல் வந்து ஒரு மனிதனுக்குள் எப்படி வந்து உருவாகுது?
சுய இன்பம் என்பது வந்து ஒரு ஆரோக்கியமானது, இயல்பானது.
ம். சரி.
இது வந்து மனிதர்களுக்கு மட்டுமில்ல, கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் விலங்கினங்களும் சுய இன்பத்தில் ஈடுபடுறதுங்க, மனிதர்களை தவிர.
ஓ! சரி.
சுய இன்பம் என்பது ஓரளவுக்கு நல்லதுன்னு உலக சுகாதார நிறுவனம் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் வந்து முன்னேறிய நாடுகளில், யூரோப்,
ம். ம்.
ஸ்கூலில் போகிற குழந்தைகளே கூட உறவில் ஈடுபடுறது எல்லாம் இயல்பான ஒரு விஷயம் அங்கே.
நடக்குது.
இங்கே அப்போ அவங்களுக்கு தேவையற்ற கர்ப்பம், பால்வினை நோய்கள், ஹெச்ஐவி தொற்றெல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிச்சு.
ம். ம். வருது. ஆ.
இதை தடுப்பது எப்படின்னப்போ அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல.
சரி.
ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காண்டம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் sex பண்ணால்.
ம். சரி.
இரண்டாவதாக நீங்கள் சுய இன்பம் பண்ணுங்கள், கல்யாணம் வரைக்கும் sex பண்ணுறதை தள்ளி போடுங்க.
ஓ!
இல்லை sex பண்ணிங்கன்னா உடைய ட்ரெஸ்ஸை கலட்டாமல் பண்ணுங்கள்.
ம்.
இப்படி பல ரிக்வெஸ்ட் விடுறாங்க. அதே மாதிரி கிளின்டன் காலத்தில் இருந்த சர்ஜன் ஜெனரல் என்ன சொன்னார்னா, ஏ எல்லாருக்கும் சுய இன்பம் பண்ண கற்றுக் கொடுக்கணும்.
ம். ஓ! ம்.
ஏன்னா இவங்க தேவையில்லாமல் உறவில் ஈடுபடுறாங்க, உறவில் ஈடுபடுறதை திருமணம் வரைக்கும் தள்ளி போடுங்க, இல்லை அட்லீஸ்ட் கொஞ்சம் வயதாகிற வரைக்கும் தள்ளி போடுங்க, இளம் வயதில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி. ஆ.
பல நாடுகள் இப்போ அதை செய் அதுக்காகவே பாலியல் கல்வியில் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க.
சரி.
ஏன்னா அங்கே தேவையற்ற உடல் உறவில் ஈடுபடுறது அதிகமாக இருக்குது.
ஓ!
நம்ம ஊரில் இதை பற்றிய பயம் இருக்குது. அதனால அவர்களுக்கு ஓரளவுக்கு பாலியல் கல்வி நாமளும் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அவர்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கும்போது பல்வேறு தவறான விஷயங்கள்லேருந்து தவிர்க்க அவங்கள வெளியே தடுக்க முடியும்.
ஒரு முறையான சுய இன்பம்ங்கிறது ஒரு பரிந்துரைக்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது.
இருக்கு. நான்
சரி. இந்த சுய இன்பத்தினால இப்பவும் நிறைய பக்க விளைவுகள் இருக்கிறதா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ளேயே ஒரு ஃபீலிங்கை உருவாக்கிறாங்க. நான் நேற்று சுய இன்பம் பண்ணேன், ஆனால் நேற்று முழுக்க சோர்வாக இருந்தேன், ரத்தத்துல இருந்து தான் வந்து விந்து உருவாகுது, அதனால் ரத்தம்லாம் உருவா வெளியே போனதாக நான் ஃபீல் பண்ணுறேன், சோர்வாக இருக்கிறேன் அப்படின்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்களே. பொதுவாக ஒரு அதிகபட்சமான சுய இன்பம்ங்கிறது, சுய இன்பத்தினுடைய அளவு என்ன? அதிகபட்சம்னா சோர்வோ இல்லை பக்க விளைவுகளோ வருமா?
அப்படி எதுவுமே வராது.
ம்.
இது சுய இன்பம் என்பது எந்தவித பக்க விளைவுகளையும் கொண்டு வரதில்லை. இன்னும் சொல்லப்போனால் சுய இன்பம், sex ரெண்டுமே நல்லது.
ம். சரி.
sex நீங்கள் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நன்மைகள் இருக்குது. கேன்சர் வர்றது குறையும், ஹார்ட் அட்டாக் வர்றது ஐம்பது சதவீதம் குறையும், புத்துணர்ச்சி இருக்கும், தற்கொலை செய்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறையும், டிப்ரெஷன் மன அழுத்தம் வர்றது குறையும்.
ம். ம்.
இப்படி ஏராளமான நன்மைகள் இருக்குது.
ம்.
சுய இன்பத்துலேயும் அத்தனை நன்மைகளும் உண்டு.
சரி.
இப்போ உங்களுக்கு உதாரணமாக நீங்கள் உங்கள் பாஸ் திட்டிட்டார் ஆஃபீஸில், நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, பாத்ரூம் போய் சுய இன்பம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனது வந்து அந்த பயத்தை, அந்த டென்ஷன்லேருந்து விடுபட்டுருக்கிறத பார்க்க முடியும்.
ம். சரி. இதெல்லாம் அறிவியல் பூர்வமானதா?
இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டது. இதை வந்து பல முறை நான் பல்வேறு டிவி ஷோக்கள்லையும் பல இடங்கள்லையும் ஆதாரங்களோட அது இருக்குது.
சரி. ஆ. சரி.
இருபது நன்மைகள் எங்கே யார் ஆராய்ச்சி பண்ணாங்க, எத்தனை பேரை வச்சு பண்ணாங்க.
சுய இன்பத்திலே அதே மாதிரி நன்மைகள் இருக்கு.
அதே தான் சுய இன்பமும் செக்ஸும் வித்தியாசம் இல்லை.
சரி.
sex நீங்கள் ஒரு பெண்ணோட பண்ணுறீங்க, சுய இன்பம் உங்கள் கைகளை பெண்ணுறுப்பு மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் பண்ணுறீங்க.
ஓ. சரி.
ரெண்டுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை.
வித்தியாசம் இல்லை.
ஆனால் போலி மருத்துவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சுய இன்பம் பண்ணுறது ஆபத்தானது, ஆனால் sex பண்ணுறது ஒன்றும் அதை பற்றிய தவறு இல்லைன்ற மாதிரி அவங்க கொண்டு போகிறாங்க.
ம். ம். சரி.
ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். சொல்லப்போனால் சுய இன்பம் என்பது இன்னும் கூட நீங்கள் யாரையும் திருப்தி பண்ண வேண்டாம். உங்களுக்கு சீக்கிரம் விந்து வருது, உங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை கூட இருக்கவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, அந்த க கவலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது.
ம். ம். ம்.
இது சோலோ செக்ஸ்ன்னு சொல்லுவோம். சுய இன்பத்தை சோலோ sex.
சரி.
ஒரு பார்ட்னரோட நீங்கள் sex பண்ணுறீங்கன்னா இன்னொருத்தரோட sex பண்ணுறீங்க.
சரி.
ஏன் நம்ம இதை கொஞ்சம் கவனமாக கையாளுறோம் அப்படின்னா, பெற்றோர்கள் அவங்க மனநிலையிலேருந்து பார்க்குறாங்க, நம்ம பையன் சுய இன்பம் பண்ணி கெட்டு போயிடுவான் அப்படின்ற நினச்சிட்றாங்க.
சரி. ஓ.
அப்போ நம்ம சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களையும் அவங்க கேட்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
அதனால தான் நாங்கள் வந்து சுய இன்பம் வந்து கெடுதல் இல்லைன்னு சொல்கிறதோடு நிறுத்திக்கிறோம்.
ஓ.
ஆனால் பல்வேறு முன்னேறிய நாடுகளையும் அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம்.
அதுதான் சரியானதும் கூட.
இப்போ இருக்கிற ஒரு சமூக சூழல், இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கம், இவைகளால் எப்போ பார்த்தாலும் sex சிந்தனையே அதிகமாக இருக்குது, அந்த உந்துதலே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை சமீபத்தில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
இதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஆலோசனை என்ன?
பொதுவாக வந்து சில நாடுகளில் இதை தடை பண்ணியிருக்காங்க. இந்த ஆபாச படங்கள் இந்த விஷயங்களை தடை பண்ணியிருக்காங்க.
சரி.
பல நாடுகளில், அதுவும் முஸ்லீம் நாடுகள்லாம் இதை தடை பண்ணியிருக்காங்க.
ம்.
இது நல்லதும் கூட. ஏன் அப்படின்னா, இந்த ஆபாச படங்கள் வந்து சிறு குழந்தைகளுக்கு ஒரு எட்டு பத்து வயதாகும் போதே அவங்களுக்கு அந்த ஆபாச படங்களுக்கு எக்ஸ்போசர் ஆயிடுறாங்க.
ம். ஓ.
கிட்டத்தட்ட டெய்லி அதை பார்க்கவும் ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு இவங்களுக்கு தேவை ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான்.
ம்.
ஒரு காலத்தில் நீங்கள் ஆபாச படங்களை பார்க்கணுன்னா சிக்ஸ்டி எம்எம் ப்ரொஜெக்டரு ஸ்க்ரீன் எல்லாம் வேணும், அதெல்லாம் கிடைக்காது ஈஸியாக.
சரி. ம்.
அதுக்கப்புறம் கேசட்டு, டிவி, அதுவும் கூட கஷ்டம்.
ம்.
இப்போ அது எதுவுமே வேண்டாம்.
சரி.
உங்கள் செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் நீங்கள் ஆபாச படங்களை எளிமையாக பார்க்க முடியும்.
இது வந்து ஒரு ஆபத்து தான்.
ம்.
ஒரு குழந்தைக்கு பல் முளைக்கிறதுக்கு முன்னால் மீசை முளைக்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு லெவலுக்கு அந்த குழந்தைங்க போயிடுறாங்க.
ஓ!
ஏ ஒரு ஸ்கூலில் ஒரு எட்டாவது பத்தாவது படிக்கிற பசங்க ஒரு பையனுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும், என்டையர் ஸ்கூலில் இருக்க எல்லாருமே அந்த படங்களை பார்க்க முடியும்.
சரி. புரியுது. பண்றாங்க. ஓ!
அது ஒரு சிக்கலை உருவாக்கிடுது.
ம்.
அதனால் இப்போ sex இந்த படங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைகளுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓ!
அப்போது இதற்கு மாற்று என்பது நம்ம ஒரு பாலியல் கல்வி மூலமாக கொடுக்கலாம், இதை தடை செய்யலாம்.
சரி.
நாங்கள் டர்க்கி போயிருந்தோம்.
ம்.
டர்க்கியில் அண்டாலியான்ற ஒரு இடத்துல இன்டர்நேஷ்னல் காங்கிரஸ் நடந்தது.
ம்.
வேர்ல்டு அசோசியேஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹெல்த்தினுடைய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடந்தது.
ம்.
அங்கே வந்து இந்த படங்களை யாரும் பார்க்க முடியாது. sex sex படங்களெல்லாம் அந்த நாடு தடை பண்ணியிருக்கு, எல்லாம் தடை பண்ணியிருக்கு.
அந்த நாட்டுல பார்க்க முடியாது. ஓ! சரி. ம்.
அந்த மாதிரி ஆபாசமே உள்ளே வர முடியாது.
சரி.
இன்டர்நெட் அவங்களுக்கு தாராளமாக கிடைக்கிது, ஆனால் படங்கள் தடை பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
பல்வேறு நாடுகள்லையும் அந்த அமைப்பு இருக்குது.
சரி.
அது இந்தியா போன்ற நாடுகளையும் கொண்டு வரலாம். ஏன்னா தேவையற்ற முறையில் இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி சிக்கலில் மாற்றுறதை தடை செய்ய முடியும்.
sex குறைபாடுகள் அதுக்கெல்லாம் உங்கள்ட்ட நெறைய பேர் ஆலோசனைக்கு வர்றாங்க. யாராவது ஒரு பெற்றோர் தன்னுடைய பையனுக்கு இப்போ வந்து பன்னிரண்டு வயசு தான் ஆச்சு, பதினஞ்சு வயசு தான் ஆச்சு. இவன் வந்து இந்த மாரி ஆபாச படங்களுக்கு கிட்டத்தட்ட அடிமை மாதிரி ஆயிட்டான். இவன எப்படி அதிலிருந்து மீட்கிறது? அப்படிங்கிறது மாரி யாராவது உங்கள்ட்ட வந்து ஆலோசனை கேட்ட சம்பவம்?
நிறைய வர்றாங்க, நிறைய வர்றாங்க, நிறைய சிக்கல் இருக்குது.
சரி.
அதாவது ரொம்ப சின்ன பையன், பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தான் ஆகுது.
ம்.
அம்மா கிட்ட தப்பாக நடந்துக்கிறான், கூட படுத்திருக்கும்போது அம்மா கிட்ட தப்பாக நடந்துக்கிறான், மற்ற பிள்ளைகளை தவறாக தொடுறான்.
ம். சரி.
அதே மாதிரி இப்படி வர்ற கம்ப்ளைண்ட்டு, பக்கத்து வீட்டில் கொடியில் ப காய போட்டிருக்க ப்ரா அந்த மாதிரி உள்ளாடைகளை எடுத்துகிட்டு வந்து பண்ணிடுறான்.
பெண்களுடைய உள்ளாடைகள எடுக்குறாங்க. ஆ.
இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ முன்ன விட அதிகமாக வருது.
ஓ!
நிறைய இல்லை, ஆனால் வருது. முன்ன விட எப்பயும் விட இப்போ கொஞ்சம் அதிகமாகிறத பார்க்க முடியும்.
சரி.
இவங்க எல்லாருமே ஆபாச படங்கள். அதுவும் இல்லாமல் அம்மா ஸ்கூலில் வந்து இந்த கொரோனா காலத்தில் வீட்டில் வீட்டு பாடங்கள் அது இதுன்னு இன்டர்நெட் மூலமாக பாடம் நடத்துனதுனால இவங்க அம்மாவோட செல்ஃபோனை வாங்கி அதிலே ஆபாச படங்களை பார்த்துட்டு அழிச்சிட்டு கொடுத்துட்றாங்க.
ம். சரி. ஓ!
அதை பின்னால் அவங்க கண்டுபிடிச்சி குழந்தைக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டு வர்றவங்க எல்லாம் இருக்காங்க.
சரி. ம்.
இந்த மாதிரி நிறைய கேசஸ் வர்றதை பார்க்குறோம். ஆபாச படங்களை பார்க்குறாங்க, தெரியாமல் மறைக்கிறாங்க.
ம்.
ஸ்கூலுக்கு போகிறதுலேயும் ஆர்வம் குறைஞ்சிருது, கற்றுக்கொள்வதே இதே இதை பார்த்துட்டு இதிலேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேர் வர்றதை இப்போ பார்க்க முடியும்.
சரி. ம், ம். இதுல வந்து நீங்க வந்து ஆலோசனை குடுக்கறதுல ஒரு பகுதி அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஒரு சிறுவனுக்கும், இன்னொரு பகுதி பெற்றோருக்குமாக ரெண்டு பேரும் குடுக்குறீங்க.
ஆமாம்.
இதுல யாருடைய பங்களிப்பு நெறைய இருக்கணும்? இது என்ன மாரி இது தன்னுடைய பையன் பார்க்குறாங்கிறத ஒரு அம்மா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இத எப்படி அழகா ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, இவங்க அம்மாக்கள் என்ன பண்ணாலும் அம்மா கூட கொஞ்சம் நேரம் இருக்கான், பாதி நேரம் வெளியே போயிடுறான்.
ம். சரி.
அது ஒரு பெரிய பிரச்சனை.
சரி. ஓ!
ஏன்னா ஸ்கூலுக்கு அம்மா கூடயே போக முடியாது.
ம், ம்.
வீட்டில் இருக்கும்போது நாங்கள் என்ன சொல்கிறோம், அம்மாக்கள் பெற்றோர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து இந்த Electronic gadgets, iPad, computer எல்லாத்தையும் வீட்டில் நடு ஹாலில் வச்சுருங்க.
ம். Laptop இந்த மாதிரி. அல்ல. சரி.
தனியாக ஒரு ரூம் கொடுத்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி கொடுத்து இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுத்து குழந்தை படிக்கட்டும்னு சொல்லி கொடுக்காதீங்க.
ம்.
தனி ரூமில் ரூமை பூட்டிக்கிட்டு அவங்க செக்ஸ் படங்களை பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
சரி. ம். ம்.
நிறைய நேரம் அதில் டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் இந்த மாதிரி விஷயங்களை நடு ஹாலில் வச்சுக்கோங்க.
சரி.
முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபோர் ஜி த்ரீ ஜி எல்லாம் கட் பண்ணிட்டா கூட நல்லது தேவையானப்போ.
ம். ம்.
அதை தவிர இதில் வந்து நெட் நன்னின்னு இந்த ஆபாசத்தை கட் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் இருக்குது, அதை போட்டிருக்கலாம்.
சரி. ஓ.
பெற்றோர்கள் கண்ட்ரோல், பேரண்டல் கண்ட்ரோல்னு இப்போ வருது நிறைய சா எல்லாத்துலேயும் சாஃப்ட்வேரில் வருது, டிவைசஸ்லேயும் வருது.
ம். ஓ.
அந்த மாதிரி டிவைசஸில் பெற்று பேரண்டல் கண்ட்ரோல் போட்டு பாஸ்வேர்ட் போட்டு இவங்க வச்சுக்கலாம்.
சரி.
இந்த மாதிரி பல்வேறு வகையில் தடுக்க முடியும்.
ம்.
இதை பெற்றோர்கள் கற்றுக்கொள்ளணும். அவங்களுக்கு பாலியல் பற்றிய ஓரளவுக்கு சரியான புரிதலை, விஞ்ஞான பார்வையை ஏற்படுத்தவும் முயல் முயலணும். இல்லைன்னா பெற்றோரை விட்டுட்டு வெளியே போயிட்டு அதை அவங்க பண்ண முடியும்.